உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆண்டு என்னதான் நடக்கப் போகிறது, எதில் தான் வெற்றி, எதில் நன்மை, எதில் தீமை அப்படின்னு வேத பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் உங்களுக்கு சில தகவல்களை தரப்போகிறேன். அதற்கு முன்னதாக இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் திருக்கணித முறைப்படி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிவிட்டார். பல தகவல்கள் உங்களுக்கு ஆல்ரெடி இணையதளத்தில் வந்திருக்கும். வேத பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் இன்னும் சில கிரகங்கள், சனி பகவானுடைய மாற்றங்கள் காலம் இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ குரு பகவான் பயிற்சியாகும் போது அந்த தருணமும் அந்த சந்தர்ப்பமும் அந்த டிகிரி அளவும் கணக்கில் எடுத்துக்கொண்டு அப்போது புது காணொளி நிச்சயமாக உங்களுக்காக பதிவிடுவேன். அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். பொதுவாக இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசிக்கு அப்படி இருக்க போகிறது, நன்மை என்ன தீமை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் எட்டுல குரு, எட்டாம் இடங்கிறது அஷ்டமம்னு சொல்கிறாங்க, மறைவு ஸ்தானம்னு சொல்கிறாங்க. ஆனால் வேத பஞ்சாங்கத்தில் அப்படி அல்ல. அது குரு பயிற்சி நாளிலே உங்களுக்கான சிறப்பு என்ன அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோ பதிவு உங்களுக்காக தருவேன். அதில் பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். அதனால் அதை பற்றி பயப்பட வேண்டாம். ஆனால் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த திருக்கணித பிரகாரம் சனி பகவான் பயிற்சியாக இருக்கிறார். அதே போல விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு வேற பிறந்திருக்கிறது. அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா மனது தெளிவாக இருக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு மனத்தெளிவு, சுத்தம், சுறுசுறுப்பு இதெல்லாம் உண்டு. அப்போ வீடு வாங்கலாம், தங்கம் வாங்கலாம், பூமி வாங்கலாம். வீடு வாங்கலாம், தங்கம் வாங்கலாம், பூமி வாங்கலாம். இப்போ இந்த மூணும் சின்ன காசுல வாங்க முடியுமா? பெருங்கொண்ட பணவரவு காத்திருக்கிறது. உங்களுடைய செயல்பாடு என்ன? அதாவது நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கிற தொழிலை புதுசாக இன்னொரு தொழில் ஆரம்பிக்க போறீங்க, அல்லது புது பிரான்ச், நியூ பிரான்ச் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு.
காரணம் என்ன அப்படின்னா, எப்படின்னா என்னன்னு சொல்றது, பரிவர்த்தனை யோகம் உண்டு. பரிவர்த்தனை என்ன என்ன என் வீட்டில் நீ இரு, உன் வீட்டில் நான் இருக்கேன் அப்படின்னு சில கிரகங்கள் இருக்கிறது. அதுதான் பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவான். இந்த பரிவர்த்தனை யோகம் இருந்தால் வீடு வாங்கலாம், தங்கம் வாங்கலாம், பூமி வாங்கலாம். அப்ப எவ்வளவு பெரிய யோகம், திடீர் ஜாக்பாட் உண்டு. அதே போல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஏதாவது விட்டு போன விஷயங்கள் வைத்திருந்தால், சொத்துக்கள் வைத்திருந்தால், அரசாங்கத்தில் வர வேண்டிய விஷயங்கள் இருந்தால் இந்த ஆண்டு நிச்சயமாக அரசாங்க வெற்றி. அப்போ அரசு சம்பந்தப்பட்ட வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. அரசாங்கத்தில் வரக்கூடிய நிலுவைத் தொகை இருந்தால் வரப்போகுது. அரசாங்கம் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியும் ஒரு சப்போர்ட்டும் நிச்சயமாக அரசு சார்ந்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படி நம்ம எடுத்துக்கிடலாம். அதே போல ஆன்மீக சுற்றுலா உண்டு. ஆன்மீகத்தில் ஒரு பெரிய வெற்றி, புது வரவு உண்டு. அதே போல மனைவியோ கணவனோ, மனைவியால் கணவனுக்கு வெற்றி, கணவனால் மனைவிக்கு வெற்றி. ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்துட்டே இருக்கும். நல்ல செய்தி வந்துட்டு, இப்போ நல்ல செய்தினா என்ன? பணம் கிடச்சிருச்சு, தொழில் உருவாக்கிட்டோம், ஒரு சொத்து வரப்போகுது, கல்யாணம் நடக்க போகுது, குழந்தை பிறந்துருச்சு, தான் நல்ல செய்தி. இதெல்லாம் நிச்சயமாக விருச்சிக ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு உண்டு. சரி, அதீத கவனம் எதில் செலுத்தணும் அப்படின்னு நாம் கணக்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பிறப்புறுப்பில் கவனம் செலுத்த வேண்டும். ஆசனவாய் அதில் கவனம் செலுத்த வேண்டும். அதே போல உணவு விஷயங்களில் கவனம் செலுத்தணும். இதை தவிர்த்து விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகள் தெளிவான முடிவோடு இந்த ஆண்டு இருப்பீங்க. உங்க மனசும் புத்தியும் தெளிவா இருக்கும். காரணம் என்ன? கிரகத்தின் மாற்றம். ஏன்னா இன்னொரு விஷயம், குரு பார்க்க கூடிய நன்மை. இப்போ எட்டுல குரு, அஷ்டமத்து குரு வச்சுக்கிடலாம், மறைஞ்சு போயிட்டார், கெட்டு போயிட்டார் அப்படின்னு வச்சுக்கிடலாம். ஆனா இரண்டாம் பார்வையா பார்த்தா, பார்வை குரு பார்க்க கூடிய நன்மைன்னு சொல்றோம்ல, விருச்சிக ராசிக்கு இரண்டாம் இடம். இரண்டாம் இடம்னாலே தனம், பணம், சுகம், சந்தோஷம், சல்லாபம், உல்லாசம், ஊர் சுற்றுறது, இதெல்லாம் நாம் எடுத்துக்கிடலாம். அப்போ குரு இருக்கிறத விட பார்க்குற இடத்துக்கு பவர் ஜாஸ்தின்னு நான் மட்டும் சொல்லலை, சாஸ்திரங்கள் சொல்லுகிறது, நிறைய ஜோதிட வல்லுநர்கள் சொல்லிகிட்டே இருக்காங்க, நீங்கள் கேட்டுட்டே இருக்கீங்க.
அந்த வகையில விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, இரண்டாம் பார்வையாக குருவின் பார்வை விழுகிறதுனால பலவிதமான நல்ல செய்தி உண்டு. புதிய பிரான்ச் தொழில் உண்டு. புதிய இடங்களில் தொழில் உருவாக்க போறீங்க. வெளிநாடுகளுக்கு ஊர் சுற்ற போறீங்க. வெளிநாடுகளில் தொழில் உருவாக்க போறீங்க. மனதை தெளிவாக வைத்துக் கொள்ளுவீங்க. எப்பவுமே மனச்சங்கடத்துக்கு மட்டும் ஆளாகக்கூடாது. மனச்சங்கடம் எங்கே ஆளாகும்? சொந்தம் பந்தத்துக்குள்ள ஒரு சங்கடம் வரும். உடம்புல இப்படி இருக்கேன்னு மனச்சங்கடம் வரும். எவ்வளவுதானா அப்படின்னு மனச்சங்கடம் வரும். திடீர்னு டென்ஷன், பரபரப்பு வரும். எதையோ ஒரு விஷயத்தை சிந்தனை பண்ணிட்டே இருக்கக்கூடிய சூழலையெல்லாம் உருவாக்கும். ஒரு வெற்றி வருதுனாலே ஒரு சங்கடமும் வரத்தானே செய்யும். அப்போ அந்த சங்கடம் எல்லாம் என்ன தெளிவு, அதை தான் சொல்லிட்டேன் ஃபஸ்ட் எடுத்தவனே, மனதை தெளிவாக வைத்து கொள்ளுகின்ற நேரம். அப்போ நிதானமாக தெளிவாக பேசும்போது கவனமாக இப்படி இருந்துக்கிட்டு இருந்தாலே கிரக மாற்றத்தினால பல வெற்றிகள், பல தொழில் வளர்ச்சிகள், பூமி வாங்கிறது, வீடு வாங்கிறது, தங்கம் வாங்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு உண்டு அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லி, குரு பகவான் பயிற்சி ஆகின்ற அந்த நேரம், தருணம், அந்த சந்தர்ப்பம் எப்படி உங்களுக்கு வைப்ரேஷனை தருகிறது அப்படின்னு இன்னொரு காணொலியை தருவேன். அதுவரை விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த ஆண்டு கிடைக்கப் பெறுகின்ற அத்தனை நன்மைகளையும் பெறுகின்றால் கூட உங்களுடைய செயல்பாடுகளை வைத்துக்கொண்டு அத்தனையிலும் வெற்றி பெறுகின்ற என்று சொல்லி திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.